குடியரசு தின விழாவில் முகம் சுளிக்க வைத்த செயல், மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய மேயர் பிரியா. குடியரசு தின விழா நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தனர். இதன் ஒரு பகுதியாக சென்னையில் நடந்த குடியரசு தின விழாவில் மேயர் பிரியாவின் செயல் பார்ப்போரை விமர்சனத்திற்கு தள்ளியுள்ளது. இந்த விழாவில் அரசு அதிகாரிகளை அவமானப்படுத்தும் விதமாக மேயர் பிரியா நடந்து கொண்டதாக விமர்சனம் வந்த வண்ணம் இருக்கிறது. இது தொடர்பான காட்சிகள் இணையதளத்திலும் தீயாக பரவி வருகிறது. சென்னையில் காமராஜர் சிலை அருகே குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அதிகாரிகளுக்கு பதக்கங்களை வழங்கினார். இந்நிலையில் சென்னை பெருநகர மாநகராட்சி ரிப்பன் கட்டிட வளாகத்தில் சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மூவர்ணம் கொண்ட பலூன்களை வானில் பறக்க விட்டனர். தொடர்ந்து அரசு அதிகாரிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் பங்கேற்றார். பின்னர் நிகழ்ச்சியில் அதிகாரிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அப்போது மேயர் பிரியா அரசு அதிகாரிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் போது உடனே தனது கைபேசிக்கு வந்த அழைப்பை எடுத்து பேசியிருக்கிறார். பதக்கங்களை வழங்காமல் செல்போனில் அலட்சியமாக பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிகாரிகள் மேடையில் இருக்கும்போது போனை பேசிக்கொண்டு சான்றிதழ் வழங்கியது இணையதளத்தில் காணொலியாக வைரலாகி வருகிறது. இது அருகில் இருந்த அதிகாரிகளை முகம் சுளிக்கும் வகையில் இருந்தது. அருகில் இருப்பவர்களும் போன் தான் முக்கியமா என்று பேசும்படி இருந்தது. சிறப்பு விருந்தினர்கள் மத்தியில் மற்றும் சான்றிதழ் வாங்குவோரிடம் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும் வகையிலும் மேயர் பிரியா செய்கை அவமானப்படுத்தும் விதமாக இருந்ததாக இணையதளத்தில் கருத்துக்களும் உலா வருகிறது. மேலும் மேயர் பிரியாவுக்கு இது புதுசு இல்லை என்றும் மேயராக பிரியா பதவியேற்றது முதலே சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லை. சமூக தளத்தில் மீம்ஸ் கார்டு மற்றும் வீடியோக்கள் தொடர்ந்து விமர்சனமாக வந்தது. அமைச்சர் கே என் நேரு இவரை ஒருமையில் பேசினார் என்றும் அமைச்சர் சேகர் பாபுவுக்கு இவர் குடைப்பிடித்தார் என்றும் வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்தன. இந்த சர்ச்சைகள் அடங்குவதற்குள் முதல்வரின் பாதுகாப்பு வாகனத்தில் மேயர் பிரியா தொங்கிச் சென்றது சர்ச்சையை கிளப்பியது. சமீபத்தில் சென்னை வெள்ள பாதிப்பின் போது மேயர் பிரியாவின் வீட்டை முற்றுகையிட்ட மக்கள் பேசும்போது வார்த்தைகளை கவனிக்காமல் அனைவருக்கும் பால் வரும் என்று கூறியது கூட்டத்தில் உள்ள ஒரு பெண் நாங்கள் ஒன்றும் இறக்கவில்லை, எங்களுக்கு பால் ஊற்ற என்று பதில் பேச்சும் இணையத்தில் வைரலாக மேயர் பிரியா மீது விமர்சனம் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொறுப்புள்ள மேயர் இப்படியா நடந்து கொள்வது என வலைதளங்களில் குரல்கள் ஓங்கி எழுந்திருக்கிறது.
டி இனியன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை, மண்டலம் பத்து. டி இனியன், செயற்பொறியாளர், மண்டலம் பத்து.
ஐயோ, காக்க விட்டாய் மேயர். சார் எங்க பாருங்க, இப்படி பண்ணலாமா முதல்ல? லாக்கு செம்ம லாக்கு. ஃபோன் ரொம்ப முக்கியம்.
எம் முத்துகிருஷ்ணன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
விருது கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்கணும்? இதான் கொடுக்குற மரியாதையா கேட்பாங்கல்ல அது. இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே. பிரியா மேடம் லாக்.